ஹாய், Rathnaandhrafoods சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது கமகமக்கும் காராமணி நெத்திலி கருவாட்டு குழம்பு. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காராமணியை ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, மஞ்சள் பொடி போட்டு திறந்த பாத்திரத்துலேயே வேக வைங்க. குக்கரில் வேக வச்சிங்கன்னா குழைய வெந்துடும். கொஞ்ச நேரம் அடுப்பில் வேக வச்சு மறுபடியும் நம்ம குழம்புல போட்டு வேக வைக்கணும். அதனால் திறந்தே வேக வச்சுக்கோங்க. கருவாடை பச்சை தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு வெந்நீரில் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இந்த பக்கம் வாணலியில் வேர்க்கடலை எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ கடுகு வெந்தயம் போட்டு தாளிப்பு. எப்பவுமே இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு மீன் குழம்புக்கெலாம் வேர்க்கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நல்லா மணமாக இருக்கும். பூண்டு தட்டி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து தான் தாளிக்க போடணும். அப்போ தான் அதோட ருசி அதிகமாக இருக்கும். இப்போ பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதமாக வதக்குங்க. அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு வதக்குங்க. எப்பவுமே வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு போட்டு வதங்குனீங்கன்னா அந்த குழம்பு மறுநாளும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே தக்காளி கட் பண்ணின்னு வந்துடலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளி 2. இந்த தக்காளி நல்லா சுருள்ள வதக்குங்க. அப்போ தான் குழம்பு மறுநாள் இருந்தாலும் கெட்டே போகாது. நம்ம வைக்கிற கருவாட்டு குழம்புக்கு எப்பவுமே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளை யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். மிளகா பொடி 3 ஸ்பூன், கொஞ்சம் உப்பு, சிட்டிகை சீரகம், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கிடுங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா காராமணி, அந்த காராமணிலேயும் உப்பு இருக்கும், பார்த்து அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. எப்பவுமே கருவாடு குழம்பு வைக்கிறதுக்கு காராமணி போட்டு கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்கள். அந்த கருவாட்டு குழம்பு நல்லா மணமாக இருக்கும். காராமணியும் மொச்சக்கொட்டையும் தான் கருவாட்டு குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சலை ஊற்றிருக்கேன். எங்கள் வீட்டில் புளி கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அதனால் நான் புளி ஊற்றிருக்கேன். அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் இந்த நேரத்தில் சரி பார்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். குழம்பு நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 6-7 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. நல்லா முக்கா தீயில அது கொதிக்கட்டும்.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. இப்போது குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம கருவாடை வெந்நீரில் சுத்தம் பண்ணி தான் எப்பவுமே கருவாட்டு குழம்புக்கு யூஸ் பண்ணணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி பாதி சுண்டிருக்கு பார்த்துங்க. கருவாடு போட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. இப்போது மறுபடியும் தட்டு போட்டு ஒரு 6-7 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம எப்போ கருவாட்டு குழம்பு வச்சாலும் வீட்டு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுங்கள். அதாவது குழம்பு மிளகா பொடி யூஸ் பண்ணுங்கள். வீடே மணக்கிற மாதிரி கருவாட்டு குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். கருவாட்டு குழம்பு நல்லா மணமாக ருசியாகவும் ரெடி ஆயிடுச்சு. பக்கத்து வீட்டிலேருந்து வந்து கூட என்ன இன்றைக்கி கருவாட்டு குழம்பான்னு கேட்டுட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு மணக்க மணக்க காராமணி நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். இப்போது கருவாட்டு குழம்ப டேஸ்ட் பண்ணலாம். நீங்கள் எப்போ கருவாடு குழம்பு வச்சாலும் காராமணி போட்டு கருவாட்டு வச்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இதோட டேஸ்ட்டுக்கு நீங்கள் அடிமையாயிடுங்க. சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க.